அரசியல் அதிகாரத்திற்கான செயல் வடிவ நாயகர் தலைவர் சுப்பு அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்த வருகை தந்து கொண்டிருக்கும் அழைக்கின்றோம். புகழ் வணக்கத்தை தொடர்ந்து தலைவர் சுப்பு அவர்களின் திருவுருவ படம் திறப்பு இருப்பதால் அஞ்சலி செலுத்த வருகை தந்த அனைவரும் வந்து இருக்கையில் அமரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். புரட்சியாளர் சுப்பு பாசறை முன்னாடி கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள், மகளிர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். புரட்சியாளர் சுப்பு பாசறை முன்னாடி கழக உறுப்பினர்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக அன்போடு அழைக்கின்றோம். தலைவர் சுப்பு அவர்களின் திருவுருவ படம் திறப்பு இருப்பதால் புகழ் வணக்கம் செலுத்த வருகை தந்த அனைவரையும் இருக்கையில் வந்து அமரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள புரட்சியாளர் சுப்பு பாசறை முன்னாடி வரவேற்கிறது தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டு கழகம். அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள புரட்சியாளர் சுப்பு பாசறை முன்னணி கிராமத்தினரை வரவேற்கிறது தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டு கழகம்.
பெயருக்கேற்ற தலைவர் சுப்பு அவர்களின் புதல்வர் திரு சிங்கமுகம், திரு நாகேஷ் பாண்டியார், அமைப்பாளர் தங்கராஜ் பாண்டியார் அவர்கள் முன்னிலையில் பரம்பை பாலன் பரம்பை பாலா அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். அணு ஆயுதத்தை விட பயங்கரமான ஒரு ஆயுதம்தான் புத்தகம் என்னும் ஆயுதம். ஆயுதங்களை கூட தடை செய்வார்கள், ஆனா புத்தகத்தை ஆயுதங்களை விட பல மடங்கு மிக வலிமையானது புத்தகம் என்பதால் ஆயுதங்களை விட புத்தகங்களை தான் தேடி தேடி தடை செய்வார்கள். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நூலை தமிழர் வரலாற்று ஆய்வு நடுவம் வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது. தலைவர் சுப்பு அதிகாரத்தின் அடையாளம் என்ற நூலை தமிழர் வரலாற்று ஆய்வு நடுவம் வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது.
தேவேந்திர குல அனைத்து தேவேந்திர குல உறவுகளுக்கும் வணக்கம். என்னுடைய இந்த மாடக்கோட்டை சுப்பு ஐயா மாடைக்கோட்டை சுப்பு அவருடைய இந்த வீர வணக்க நாள்லாம் ரொம்ப நாளாக நான் வரணும்னு முயற்சிருந்தேன். ஐயாவுடைய வரலாறு தெரிஞ்ச நாள்லேருந்து என்னுடைய இந்த சமுதாய புரட்சியிலேருந்து ஐயாவோட வரலாறு பார்த்துட்டு இருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன். ஒரு நாள் அந்திலேருந்து இன்றைக்கு வர வரணும்னு எனக்கு என்ன. ஆனால் அந்த வாய்ப்பை என்னோட நேற்று என்னோட சகோதரர் அங்கேருந்து வரும்போது சொன்னார், அந்த வாய்ப்பை அவங்க தான் உருவாக்கி கொடுத்தாங்க. வந்தால் எனக்கு உண்மையிலே இந்த வரலாறுகளை சொல்லிக் கொடுக்காம அப்படியே மறந்து மறைச்சு போயிடுவாங்களோங்கிற ஒரு எண்ணம். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும், ஒவ்வொரு இளைஞர்களுக்கும், ஒவ்வொரு ஐயா எல்லாருடைய வரலாறை சொல்லி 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 வளர்க்கணும். அப்பதான் ஒவ்வொரு புரட்சியாளராக உருவ முடியும். அதாவது இந்த சமுதாயத்தில் எத்தனையோ தலைவர்களை இழந்திருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் சொன்னா ஐயா இமானுவேல் சாரிலிருந்து ஒவ்வொருத்தரும் எடுத்து ஐயா மாவட்ட சுப்பு வரைக்கும் இறந்த ஒரு ஒரு வரலாறு. இந்த இனம் இழப்புகளால் முடங்காது. இந்த இனம் இழப்புகளால் முடங்கப்படும். ஒவ்வொருத்தராக கொலை செய்யப்படுறாங்க. ஒவ்வொருத்தருடைய மரணத்திலேயே ஒரு வரலாறு உருவாகுது. இந்த இனம் அதனால முடங்காது. இவருடைய வரலாறுகளை ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து வளர்த்து ஒவ்வொரு இளைஞரும் தன் இனத்துக்காக போறாங்க ஒவ்வொரு இடத்தையும் அதை கண்டிப்பாக பதிவு பண்ணணும். இதை கண்டிப்பாக சொல்லி வரணும். ரொம்ப நாள் நான் பேசாத பேசணும். உண்மையிலேயே சொல்றேன், இன்னைக்கு இந்த மக்கள்லாம் சந்திச்சதெல்லாம் ரொம்ப பெருமகிழ்ச்சியா இருக்கு. இவருடைய புகழ் வணக்கத்தெல்லாம் புகழ் வணக்கத்துக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இதை ரொம்ப நினைத்த தமிழர் நடுவத்துக்கும் இந்த ஊர் பெரியவர்களுக்கும் என் சகோதரர்களுக்கும் என் மனதார என் வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவுடைய இந்த புகழ் வணக்கம் மீண்டும் ஒரு முறை புகழ் வணக்கம். நன்றி, வணக்கம்.